ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமா எர்த்தோட beetroot daily face glow cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பீட்ரூட்டை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃபேஸில் வந்து டெய்லி வந்து ஃபேஸ் பேக்காக போட்டால் கூட பீட்ரூட் வந்து ரொம்ப சூப்பராக நம்ம ஃபேஸை நல்லா பிங்க்காக நல்லா ஒரு க்ளோவாக்குங்க. அதே மாதிரி தான் அந்த க்ரீமும். இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிங்கிஸாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த க்ரீம் வந்து நம்ம டெய்லி, அதாவது வந்து ஃபேர் லவ்லி அந்த மாதிரி க்ரீம்லாம் டெய்லி எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க இதுவும் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு க்ரீம் தான். நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த க்ரீமை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப ஃபேஸ் வந்து நம்ம ரெகுலராக பண்ண பண்ண ஃபேஸில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஃபேஸ் வந்து நல்லா பிங்கிஸாக இருக்கும். நிறைய பேருக்கு பிங்க் கலரில் ஃபேஸ் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் 3 இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எக்ஸ்ட்ரஸ், அதோடு பார்த்தீங்கன்னா ஹைஜானிக் ஆசிட், அப்புறம் பார்த்தீங்கன்னா நியோசினமைட். இந்த 3 தாங்க இருக்குது. மூணுமே நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. நியோசினமைட் சொல்லவே வேண்டாம். ஃபேஸில் அங்கங்கே பிளாக்காக பிக்மெண்டேஷன் அப்படி இருக்கிறத வந்து அது வந்து கிளியர் பண்ணும். ஃபேஸை வந்து நல்லா ஒரே மாதிரி ஃபேஸை வந்து க்ளோ பண்ணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஹைஜானிக் ஆசிட் சொல்லவே வேண்டாம். ஃபேஸை நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கும். பீட்ரூட் அதை விட நம்ம சொல்ல வேண்டாம், சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸை வந்து நல்லா ஒரு பாதுகாப்பாக ரொம்ப நல்லா வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து 80 கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து 249 கிடைக்குதுங்க. ஆன்லைனில் நீங்கள் வாங்க போனால் 224 அந்த மாதிரி கிடைக்குது. வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆல் ஸ்கின் டைப் ஆஃப் ஸ்கின்னுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அப்போ பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வந்து அதோட பெனிஃபிட் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மாமா எர்த்தில் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா க்ரீம்லேயுமே ரொம்ப கெமிக்கல்லாம் இருக்காதுங்க. ஒவ்வொரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருப்பாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.